பார்ப்போற்றும் பரதக்கலையை ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு கற்றுக் கொடுத்து சாதனை படைத்துள்ளார் பரதநாட்டிய கலைஞர். கலைமாமணி விருது பெற்ற அவரின் பெருமைகளை பேசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருச்சி ஸ்ரீரங்கம் மேற்கு சித்திரை வீதி சென்றாலே ஜல் ஜல் என்ற சலங்கை ஒலி நம் காதுகளை துளைக்கின்றது. கூடவே நட்டுவாங்கம் சப்தமும் ஒலி வந்த திசையை நோக்கி திரும்பி பார்த்தால் ஸ்ரீரங்கம் பரதநாட்டியாலயா என்ற நடன பள்ளி நம்மை வரவேற்கின்றது. நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பள்ளியை நிறுவி நடத்தி வருபவர் ரேவதி முத்துசுவாமி. கலை என்பது அனைவருக்கும் பொதுவானது. இறைவனின் பரிபூர்ண ஆசிர்வாதமும் பரதத்தின் மீது தீரா காதலும் இருந்தால் இதை யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம் என்ற கொள்கையை தூக்கி பிடித்து சாதாரண அடித்தட்டு மக்கள் வரைக்கும் பரத கலையை கொண்டு சேர்த்திருக்கிறார் ரேவதி முத்துசுவாமி. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு சிறிய அளவில் தொடங்கிய இவரது பள்ளியில் இதுவரை ஐந்தாயிரத்திற்கும் அதிகமானோர் பயின்றுள்ளனர். கலைகளை காசாக பார்க்கும் மனநிலைக்கு மக்கள் தள்ளப்பட்ட பின்பும் தன் மன நிறைவிற்காக மிக குறைந்த கட்டணம் பெற்றுக்கொண்டு ஏன் பல ஏழை குழந்தைகளுக்கு கட்டணம் இல்லாமலும் பரத கலையை பயிற்றுவித்து வருகிறார். கோவில் வாயிலில் பஜ்ஜிக்கடை வைத்திருப்பவர் குழந்தை முதல் கோவிலில் பூஜை செய்பவர்கள் குழந்தை வரை இவரிடம் எவ்வித பாகுபாடும் இன்றி சமமாக பரதத்தை கற்று தேர்ச்சி பெற்று வருகின்றனர்.
இதில் வித்தியாசம் கிடையாது. இதில் ஜாதி வித்தியாசம், மத வித்தியாசம் எதுவுமே கிடையாது. அதுவும் இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி அஞ்சு வருஷத்தில் ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே கற்றுண்டாச்சு. உலகம் முழுக்க பரவி இருக்காங்க.
இந்தியா மட்டுமல்லாது சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா, ஐரோப்பியா நாடுகளிலும் தங்களின் நாட்டிய கலை நிகழ்ச்சியை நடத்தியுள்ளார் இவர். கலைமாமணி உட்பட நூற்றுக்கணக்கான விருதுகளை இவர் வாங்கி குவித்திருந்தாலும் அந்த விருதுகள் எல்லாம் அரங்கேற்றம் முடிந்த ஏழை தாயின் நன்றிக்கு ஈடாகாது என கூறுகின்றார் குரு ரேவதி முத்துசுவாமி. அதற்கு பரதக்கலை பயிலும் மாணவிகளின் பெற்றோரும் கட்டியம் கூறுகின்றனர்.
ஒரு இடத்துலலாம் பார்த்தா ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. இவங்க வந்து த்ரீ இயர்ஸ்லேயே வந்து அரங்கேற்றம் பண்ணுறாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மேம் வந்து நல்லா சொல்லித்தராங்க, இது பண்ணுறாங்க, எங்களுக்கு நல்லாவும் இருக்குது.
என் பொண்ணை இங்கே சேர்த்துருக்கேன். வெளியே கம்பேர் பண்ணும்போது, வெளி டான்ஸ் கிளாஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது ஃபீஸ் ரொம்ப இதாக இருக்குது. நல்லா நல்லாவும் மாமி சொல்லித்தரா. அதனால ரொம்ப சந் சந்தோஷமாக இருக்குது.
ரேவதி முத்துசுவாமியின் கலைத்திறனில் மட்டுமன்றி அன்பிலும் நெகிழ்கின்றனர் அவரிடம் பயிலும் மாணவ மாணவிகள். பரதம் பயில்வதால் தங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிப்பதாகவும் உலகத்தை எதிர்கொள்ளும் உத்வேகத்தை பரதக்கலை வழங்குவதாகவும் நம்பிக்கையுடன் கூறுகின்றனர் மாணவிகள்.
ஒரு அம்மாவுக்கு ஈக்குவலாக இல்லை அம்மாவோட அதிகமான ஒரு கேர் அப்படின்னா அது எங்கள் டான்ஸ் டீச்சரால் மட்டும்தான் முடியும். நாங்கள் டான்ஸ் கற்றுக்கிறதுனால ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், எங்கள் மேலேயே ஒரு நம்பிக்கை, சொசைட்டியை ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு பார்வை எல்லாமே எங்கள் டான்ஸ் கிளாஸ்லேருந்து தான் வருது. ஒரு டான்ஸ் கிளாஸ் கற்றுக்கிறத தாண்டி எங்கள் பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், பஞ்சுவாலிட்டி, டிசிப்ளின் எல்லாமே ஒரு டான்ஸ் டீச்சர்ட்டேருந்து எங்கள் நாங்கள் கற்றுக்குறோம்.
தனநாதிம் தானனனா தந்தனநாதினம் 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 தானனா.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாரதியின் வரிகளுக்கு மட்டும் ரேவதி முத்துசுவாமி நாட்டியம் பிடிக்கவில்லை. வரிகளை வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்களைப் போன்ற சில பேர்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தார். எட்டும் அறிவினில் அணுக்கின்றே பெண்கள் இழப்பினை காணென்றே கும்மியடி.
ஒளிப்பதிவாளர் சுரேஷ், செய்தியாளர் அருண்குமாருடன்.